வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குற இந்த ஜென்செட் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்கிறதா உங்களுக்கு வந்து ஒரு 3 ஜென்செட்டை வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் காட்டுறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குற இது வந்து 7 கிலோவாட். 7 கிலோவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 கிலோவாட்டுக்கு அவுட்புட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதோட பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 25 லிட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து உள்ள வந்து பெட்ரோல் போடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் வோல்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். சர்க்யூட் பிரேக்கரும் இதில் இருக்கு. ஆன் ஆஃப் பண்ணுறது சர்க்யூட் பிரேக்கரும் இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுனால செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இதில் ஆயில் டாப் அப் பண்ணுறது, ஆயில் அன்லோட் பண்ணுறது, அதே மாதிரி தான் மூணுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோவாட். முதல்ல நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 கிலோவாட் பார்த்தோம், இது வந்து 5 கிலோவாட். அதே சேம் அதில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதே ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே செல்ஃபோட வந்து வந்துடும். இங்கே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 3 கேவியில் இருக்கக்கூடியது. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் வந்து எவ்வளோ ஃபுல் ஆகுது, எவ்வளோ ட்ரைன் கம்மி ஆகுதுங்கிறத நீங்கள் டேரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த ஜென்செட் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து எளிமையாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, நாய்ஸ்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி நம்முடைய SWOT enterprise Salem, Erode, Namakkal 3 இடத்துலையும் இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் அனுப்பிச்சிடும். உங்களோட என்ன மாதிரி ஜென்செட் சர்வீஸ் சொன்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். Thanks for வாட்சிங்.